Hi bro, hi sister, praise Lord. Preparation is not a matter.
Successful it's a matter. புரியுதா? ப்ரிப்பேர் ஆகிறது மேட்டர் கிடையாதுங்க. அந்த ப்ரிப்பேர் ஆகிற விஷயத்துல சக்ஸஸ் கிடைக்கணும். என்னடா குழப்பிட்டு இருக்க எவ்ரிடே காலையில குழப்பாத ஆண்டவர் வார்த்தை குழப்பம். நான் பேசினாலே குழப்புற மாதிரி தான் இருக்கும். ஆண்டவர் பேசினா ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்னைக்கு நம்ம நிறைய விஷயத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம். ஓகே, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இருந்தால் ஒரு காம்படிஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம், எக்ஸாம் எழுதுறதுக்கு படிக்கிறதுக்காக ப்ரிப்பேர் ஆகிறோம், வேலைக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம், இன்டர்வியூக்கு, கல்யாணத்துக்காக ப்ரிப்பேர் ஆகிறோம், நிறைய விஷயங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகிறோம். பட் ஆனால் அது சக்ஸஸாக முடியல அப்படின்னா அது காரணம் இதுதான். புரியுதா? எதிரா காரணம்னு கேக்குறீங்களா? ஞானவானாகிய, அதாவது அதிக ஞானத்தை கர்த்தரால் அருளப்பட்ட சாலமோன் எழுதுற நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 31வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, குதிரையாகிய நான், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நான் அப்படியே சொல்றேன், குதிரையாகிய நம்ம யுத்தத்துக்கு ஆயத்தமாக்க போறோம்னா ஜெயம் கர்த்தரால் தான் வரும். ப்ரிப்பரேஷன் என்னமோ நம்ம நிறைய விஷயத்துக்கு ஆகுறோம், ஆனா ஜெயம் அவர் தான் கொடுக்கணும். ஆனா அந்த ப்ரிப்பரேஷனை அவர்கிட்ட சொல்லி பண்றோமா அப்படின்றது தெரியல. நிறைய வாட்டி நான் பண்றது கிடையாது. நிறைய ப்ரிப்பரேஷன் நிறைய வாட்டி தோத்துருக்கேன். தோத்ததுக்கு அப்புறம் போய் ஏன் அந்த தோல்வி வச்சு நான் கேட்டேனா, நான் சொன்னேனா அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாரு. ஸோ அதனால நீங்க எதுக்கு வேணா ப்ரிப்பேர் ஆகுங்க. நான் சொன்ன எல்லா காரியமும் இருக்கட்டும், எதுக்கு வேணா ப்ரிப்பேர் ஆகுங்க. ஆனா அது ஒரு வாட்டி அவர் காதுல போட்டுருங்க. அவருக்கு தெரியும் அதை ப்ரிப்பேர் பண்ண வைக்கலாமா, அதுல அவனுக்கு ஜெயத்தை கொடுக்கணுமா, அதுல தோல்வியே வந்தாலும் அவர் ஒரு ரீசன் வச்சிருப்பாரு. What ever it is, எந்த ப்ரிப்பரேஷனா இருந்தாலும் சரி அவர் கையில கொடுத்துருங்க. ஆனா அவர் கையில முன்னாடியே கொடுத்தீங்கன்னா அதை முன்னாடியே அவர் கிளியர் பண்ணி வெற்றி அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. அது அவர் கையில கொடுத்துட்டா நம்மளே போய் தப்பா ஸ்டார்ட் பண்ணா ஃபெயில் தான் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட கேட்டா நான் சொல்லலன்றவார். அவர் கண்டிப்பா சொல்லுவார். புரியுதா பிரதர் சிஸ்டர்? ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு வாட்டி கேள்வி கேட்டுருங்க. புரியுதா? புரியுதா? திரும்ப கேட்டா ரொம்ப தெளிவா புரியும். ஸோ இந்த நாள் இல்லாம அமையட்டும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும். புரியுதா? Praise Lord. Amen. Hallelujah. Love you.